ஹாய் ஹலோ வணக்கம், இது மூவி ரிவ்யூ ஐடி. டுடே நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். மோகன்லால் அடித்து தமிழ் டப்பிங்கோட தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆன மூவி தான் பரோஸ் மூவி. இந்த மூவியோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பார்க்கறது சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாக பார்த்தலாம். பரோஸ்ன்ற ஒரு பூதம் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து பாதுகாக்கும். அந்த பூதத்துக்கு விடுதலை கிடைக்கணும்னா ஒரு பொண்ணுக்கிட்ட சாவி ஒப்படைக்கணும். அந்த பொண்ணு யார், இவர் எப்படி பூதமாக மாறினார், கடைசியில் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த சாவி ஒப்படைச்சாரா இல்லையான்றது தான் அந்த மூவியோட ஆன்லைன். இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா மூவி ஆவரேஜாக இருக்குங்க. ஃபஸ்ட் ஹாஃபும் டீசெண்டாக இருக்குது, செகண்ட் ஹாஃபும் டீசெண்டாக இருக்குது. இந்த மூவி பார்க்கலாமா என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சும்மா இருந்தால் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு இந்த மூவி பிடிச்சாலும் பிடிக்கலாம். பட் எனக்கு இந்த மூவி டீசெண்டாக தான் இருந்துச்சு. இந்த மூவியில் பாசிட்டிவ்னு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், விஎஃப்எக்ஸ் தான் இந்த மூவியில் நல்லா இருக்குது. அது தவிர்த்து இந்த மூவியில் பாசிட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. மோகன்லால் ஆக்டிங் அண்ட் டேரக்ஷன் சொல்லணும்னா நீட்டாக தான் இருக்குது. டேரக்ஷன் சுத்தமாக எனக்கு செட் ஆகலன்னு தான் தோணுது. ஒன்லி அவர் ஆக்டிங் மட்டும் பண்ணால் நல்லா இருக்குன்னு தோணுது. டேரக்ஷன் எதுவுமே வேணாம் தான் தோணுது. ஆனால் அந்த மூவி அந்த மாதிரி தான் இருக்குது. மற்ற கேரக்டருக்கெலாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காருன்னு கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாரு. விஎஃப்எக்ஸ் மட்டும் நல்லா இருக்குது இந்த மூவியில். இந்த மூவிக்கு என்ன ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 2. இந்த மூவி நீங்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.